Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு சர்ச்சுக்கு தான் போகிறோம். அந்த சர்ச்சினை பற்றின ஒரு உண்மையான விஷயத்தையும் பார்க்க போகிறோம். அதை பற்றி பேச இந்த அதை பற்றி பேசவும் போகிறோம். நல்ல ஒரு மெசேஜ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நானும் என் மாமியாரும் தாங்க போயிட்டுருக்கோம். அந்த சர்ச்சுக்கு ஒரு விஷயமாக தான் போயிட்டுருக்கோம். அப்போ தான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு இந்த இயற்கையை காட்டலாமான்னு இதை மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். செமையாக இருந்தது. மழை பெய்ந்தது, நல்ல மழை பெய்தது. பெய்த போது வந்து நடந்து வரத்துக்கு நல்ல கிளைமேட்டாக இருந்தது. எங்கே எங்கே பார்த்தாலும் பச்சை பிடிச்ச செடிகளும் மரங்களுமாக தான் இருந்தது. இந்த ஊர் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கேரளா இதுக்கு போவோம், இந்த மலைக்கெல்லாம் போவோம்ல, அந்த சைடில் இருக்குது. பம்பா நதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு தான் இந்த ஊ இந்த இந்த வீடுங்க, இந்த ஊர் இருக்கிறது.
പുതിയ ആളായ പുതിയ ആളായ കാരണം കൊണ്ടായിരിക്കും.
இது பார்த்திங்கன்னா ஊட்டிலெல்லாம் நம்ம நடந்து போனால் மேடும் பள்ளமாக இருக்குமே, அந்த மாதிரி இருக்கும் அந்த இடம். நல்லா ரொம்ப குவைட்டான இடம். ஒரு வண்டி கூட போகாது, எப்போனாச்சும் தான் ஒரு வண்டி போகும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கீழே வீடாக இருக்கும், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மேல் வீடாக இருக்கும். அப்படியே மாறி மாறி போகும். நமக்கே என்னடா இப்படி இருக்குதேன்னு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் அந்த இடம். அதுதான் நான் உங்களுக்கு இந்த இடத்தெல்லாம் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியுது பார்த்திங்களா, இந்த பக்கம்லாம் வந்து கீழே வீடுங்களாக இருக்குது. கீழ் தாழ்வாரத்தில் வீடுங்க இருக்கிற மாதிரி, அதாவது ரொம்ப சரிவாக இருக்கிற மாதிரி இந்த வீடுங்க இருக்குது. இது மலை மேலே இருக்குதுங்க இந்த வீடெல்லாம். இது மலை கீழே கிடையாது, இது மலை மேலே இருக்குது. இந்த நிறைய இடத்துல வந்து கீழேயா இருக்கும், இந்த இடத்துல மட்டும் மலை மேலே இருக்குது. இப்போ அங்கே கீழேயா பார்த்தோமா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மேலேயா இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப்பு அப்படியே மேலே மேலேயா இருக்கும். நம்ம கொடைக்கானல் மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். இப்போ பாருங்கள், எங்கள் மாமியார் வந்துட்டு எவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறாங்க. என்னால் நடக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு இந்த மேடும் பள்ளமாக இருக்கும் இந்த இடம்.
എത്രയാ
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இங்கே திரும்பும்போது பாருங்கள், அந்த அந்த ரோடு எவ்வளோ பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ கூர்மையாக கீழே போகுது பாருங்கள், அப்படியே கீழே போகுது.
ലൊക്കേഷൻ?
அந்த அளவுக்கு இந்த ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த மாதிரி கூர்மையாக கீழே போகுமா, அதுக்கப்புறம் நம்ம அங்கே போகும்போது மேலே போவோம், மேலே நடந்து போகிற மாதிரி போவோம்.
റോഡ് റോഡ് എങ്ങനെയുണ്ടെന്ന് കാണിക്കും.
மேடுக்காக கால் எடுத்து வச்சுட்டு நடந்து போகிற மாதிரி.
കണ്ടില്ലേ റോഡ്? കണ്ടില്ലേ
பிரிட்ஜெல்லாம் ஏறி இறங்குனா எப்படி இருக்கும், நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது நம்ம இந்த மாதிரி பிரிட்ஜெல்லாம் இருக்கும்ல, பிரிட்ஜு இறங்கும்போது ஏறி இறங்கும்போது எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குதுங்க இது.
മനുഷ്യൻ ഇങ്ങനെ സ്റ്റെപ്പ് ഇങ്ങനെ കൂടുതൽ അവിടെ താഴെ
அதை மாதிரி நம்ம இடம் இது சூப்பராக இருந்தது, செமையாக இருந்தது. எனக்கு ஒரு விவரிக்கவே முடிய விவரிக்கவே என்னால் தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது இந்த பிளேஸு.
അമ്മ ഒക്കെ സ്പീഡായിട്ട് നടക്കുന്നത്.
நான் ரொம்ப வருஷமாக இங்கே தான் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம என்ன விஷயன்றது பார்க்கலாம். பாருங்கள், நானும் எங்கள் மாமியாரும் பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. நாங்கள் பஸ்ஸில் ஏறி உக்காந்து முதல்ல வந்து அங்கேருந்து வந்தோம். அங்கேருந்து பஸ்ஸில் ஏறி வந்து இப்போ ஆலப்புழையிலேருந்து பஸ்ஸில் ஏறி போகிறோம். பாருங்கள், இது ஒரு சர்ச்சு. நாங்கள் போகிற வழியில் ஒரு சர்ச் இது. இந்த சர்ச்சு ப பேர் வந்துட்டு சென்ட் ஜார்ஜ்.
இது சென்ட் ஜார்ஜ் பள்ளிங்க. இது இது வந்து நல்லாயிருக்கும் இந்த ஜார்ஜ் பள்ளி கூட. ஃபெரோனி ஃபெரோனா பள்ளி. இதுதாங்க நான் சொன்ன சர்ச்சு. இந்த சர்ச்சு வந்து பார்த்திங்கன்னா பேர் என்ன பார்த்தீங்கன்னா மரியன் உடம்படி சர்ச்சுன்னு தான் சொல்லுவாங்க இந்த இடத்துல. இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மரியன் உடம்படி ப பிரார்த்தனையில் வந்து சேர்றவங்க நிறைய பேருக்கு வந்துட்டு உண்மையான சம்பவம், அதாவது என்ன பிரார்த்தனையில் அவங்க நிறைய நியோகிச்சு வந்தாங்களோ அது உண்மையாக நடக்குதுங்க. அதுதாங்க இதோட இந்த பள்ளியோட முக்கியமான ஒரு கருத்து. இது வந்து இந்த பள்ளியில் வந்து பூசியெல்லாம் கிடையாதுங்க. இதுக்கு பக்கத்தில் தான் இதோட பள்ளியோட பூசையெல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம வந்து வெறும் இந்த உடன்படிக்கை, அதாவது மரியன் உடன்படி தான் நம்ம இதை புதுப்பிக்க போகிறோம். புதுப்பிக்க போகும்போது தான் இந்த வந்து இந்த இடத்துல உள்ளே வ வரணும். இது வந்துட்டு இந்த மாதாவை நம்ம வந்துட்டு உடன்படிக்கை நம்ம என்ன விரு என்ன என்ன விஷயத்துக்கு நம்ம வந்தோமோ அதை இந்த மாதா மாதா கிட்ட நம்ம உடன்படிக்கை பிரார்த்தனையாக வந்து நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், அவ்வளோதான். இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம ரொம்ப நோன்பு இருக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது ஒரு சூப்பரான ஒரு வழி, சூப்பரான ஒரு இதுதான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு இதோட விஷயம் என்னன்றது நிறைய தெரிய வரும். இது கிருபாசனம் கூட சொல்லுவாங்க. இந்த கிருபாசனம் தான் மெயினாக வந்தது இதுக்கு பேர். அதுக்கப்புறம் தான் மரியன் உடம்படியாக உள்ளே பேச பேச ஆரம்பித்தது. இது ஜோசஃப் என்கிற ஒரு ஃபாதர் தான் வந்து நடத்திட்டு வராரு. செமையாக இருந்தது. அவரோட பிரசங்கெல்லாம் நம்ம வந்து இந்த மொபைலில் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப நமக்கு ஆறுதலாகவும் ரொம்ப அவ்வளோ நல்ல ஒரு விஷயமா இருந்தது. நமக்கு திருப்பி திருப்பி அந்த ஃபாதரோட இந்த தியானத்தில் கூடும்போது நமக்கு இன்னும் ரொம்ப நல்ல அருமையாக இருந்தது. அவரோட தியானத்தை இன்னும் கேட்கலாம் கேட்கலான்னு இருந்தது. அவர் தியானம் நம்ம கேட்கும்போது நம்ம இதைப்படி நடக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் கூட நமக்கு வருது. அதே மாதிரி நம்ம நேர்மையாக இருக்கணுங்க. இந்த இடத்துக்கு வந்தால் நேர்மையானா இந்த மூணு மாதத்துக்கு நம்ம வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்துட்டு நம்ம யாரையும் திட்டாமல், மனநோக செய்யாமல், வேதனைப்படுத்தாமல், பைபிள் பிரகாரம் நடந்து பூச பூசைக்கு செய்ய கிருபான பூசைங்களுக்கு செய்கிற பூசைகளை நம்ம கலந்து கொள்வது, பைபிள் படிக்கிறது, பைபிள் பிரகாரம் நடக்கிறது, யாரையும் திட்டாமல், யாருக்கும் மனஸ்தாபம் கொடுக்காம, தனக்கு தனக்கு வேண்டியது யாருக்கு யாருக்காவது எதனா செய்யணும்னு நினச்சிங்கன்னா கருணையோட சாப்பாடோ இல்லை உடையோ இல்லை காசு வகையோ ஏதாவது கொடுக்கறது, இதுதாங்க இது உடன்படிக்கையோட மெயின் ப்ராசஸ் தான் சொல்ல முடியும். இதை மாதிரி தான் இங்கே செய்ய சொல்கிறாங்க. வேறு எதுவும் நம்மளை செய்ய சொல்லலை. இது நோவு வந்தவங்க மட்டும் வரணும்னு கிடையாதுங்க. நோவு வந்தவங்களுக்காக நம்ம போய் ப்ரேயர் பண்ணி உடன்படிக்கை எடுக்கிறது தாங்க இது. வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க நோவாய் நோய் இருக்கிறவங்க வந்து தான் ஆகணும்லாம் கிடையாது. நோய்க்காக யார் அதோட கேர் எடுத்து பார்த்து அதுக்கு பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் வந்து நம்ம பிரார்த்திச்சா போதும். வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. செமையாக இது வந்து இதோட விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதா கிட்ட நம்ம இதோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதா கிட்ட நம்ம உடன்படிக்கை எடுக்கிறது தான் மெயின் ப்ரா மெயின் ப்ராசஸ்ஸு. அதுக்கப்புறம் அவங்க வந்து வே பிரார்த்திச்சாதான் ஜெபம் பண்ணின அந்த எண்ணெய் தருவாங்க. மெழுகுத்திரி ஒரு மூணு பச்சையும் மூணு நீலையும் தருவாங்க. உப்பு தருவாங்க. அங்கே என்னென்ன பிரார்த்தனை பண்ணுன்றது நமக்கு சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுபடி வீட்டில் வந்து நம்ம பிரார்த்திச்சா போதும், வேறு ஒன்றும் கிடையாது. இது நீங்கள் ஒரு ஒரு எனக்கு ஒரு அனுபவன்றதால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மெசேஜ் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா எல்லாருக்கும் இது வந்து சே போய் சேரும் சீக்கிரத்தில். நம்ம சென்னை மக்களுக்கு இதை பற்றி தெரியாதுன்றதுக்காக தான் இதை நான் வீடியோவாக போடுறேன். இதை நீங்கள் வந்து பாஸ் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதா உடன்படிக்கை மாதா கிட்ட வந்து இது பாருங்கள் பிரார்த்தனை பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும் போயிட்டு. இதோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இதை பார்த்துட்டு நீங்கள் வாங்க. ட்ரிவாண்ட்ரம் வண்டி மூணு இருபதுக்கு சென்னையிலேருந்து புறப்படுதுங்க. அந்த வண்டியை பிடிச்சோம்னா நம்ம ஆலப்புழைக்கு வந்து இறங்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். வேண்டுதல் கிடைக்குதோ இல்லைங்க, இது உள்ளே வந்த உடனே எனக்கு மன திருப்தி கிடைச்சிது, மன சந்தோஷம் கிடைச்சிது, மன ஆறுதல் கிடைச்சிது. அதேமாதிரி என் வாழ்க்கையில் கிடைக்கும்னு எனக்கு நான் ரொம்ப விசுவாசப்படுறேன். என் வாழ்க்கையில் சூ சூப்பராக ஓடுது, சூப்பராக இருக்குன்றது நான் நம்பிக்கைப்படுறேன். இந்த மாதா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மாதா மாதாவை தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கால் வச்சுட்டு நம்ம அது படி அது பிர அது பிரகாரம் நடந்து நம்ம வாழ்ந்து காட்டினோம்னா ஒரு மூணு மாதம் தாங்க வாழ்ந்து காட்டணும். மூணு மாதம் நம்ம இதேமாரி நம்ம ஃபாதர் நம்ம ஜோசப் சொன்ன மாதிரி நம்ம எதது எந்தெந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை செய்யணுமோ அதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு நினச்ச காரியம் உடனே நடக்குதுங்க. நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க. அந்த சாட்சி சொல்கிறதுக்கு இதோட ஒரு சேனல் இருக்குதுங்க. அந்த சேனல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து நீங்கள் பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணாதான் இது நிறைய பேருக்கு சேரும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன். இது நிறைய நம்ம சென்னையில் இருக்கிற மக்களுக்கு தெரியாது இந்த மரியன் பற்றிய. இந்த வேளாங்கண்ணி மாதாவை எப்படி உருவாச்சோ அதே மாதிரி தாங்க இந்த இடத்துல உருவாகுது. இந்த இடத்துல நீங்கள் வரணும், பார்க்கணும். இது உங்களுக்கும் இந்த அனுபவங்கள் உங்களுக்கும் கிடைக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். இதை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஆறு மணி ஆச்சுங்க. ஆறு மணிக்கு கிளம்பி இங்கே வந்து சேரும்போது பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. எனக்கு காலையில் இது கிடைக்கல, மத்தியானம் டோக்கன் தான் எனக்கு கிடச்சிது. பரவாயில்லன்னு சொல்லி இதை நான் தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணுக்காக பா மத்தியானம் டோக்கன் வாங்கினேன். எனக்கு அறுநூற்றி அறுபத்தாறு டோக்கன் கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து நிறைய பேர் சாட்சிகள் சொன்னாங்க. அந்த சாட்சிகள்லாம் கேட்டபோது எனக்கு அழுகையும் வந்துச்சு. ஒரு டைமில் ச அவங்க குடும்பத்தில் நடந்த அந்த அதிசயங்களை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். மாதா எவ்வளோ எவ்வளோ இந்த உடம்படி மாதா வந்து கிருபாசனத்தில் எவ்வளோ எவ்வளோ நம்மளுக்கு அதிசயங்கள் தராங்க பாருங்கன்றது விசுவாசம். நம்ம அந்த அந்த இடத்துல விசுவாசிக்க வேண்டியதாயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த விசுவாசம் நம்மளை மனசளவில் வந்து பாதிச்சிடுச்சு.
ഈശോന്റെ കൂടെ ഉയർപ്പ് പോലെ ഈശോന്റെ കൂടെ ജീവിക്കാനുള്ള നിത്യതയാണ് വാഗ്ദാനം.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உட்கார வைப்பாங்க. இந்த இடத்துல உட்கார வச்சு நமக்கு சின்ன சின்ன கிளாஸுங்க சொல்லி கொடுப்பாங்க.
അതിനെന്താണ് നിബന്ധനയായിട്ട് പറഞ്ഞത്? ഞാൻ നിങ്ങളെ സ്നേഹിച്ച പോലെ നിങ്ങളും പരസ്പരം നിബന്ധന അതാണ്.
அந்த கிளாஸுங்களை நம்ம வந்து சொல்லி கொடுத்து அதை நம்ம எப்படியெல்லாம் நம்ம இந்த உடன்படிக்கை எடுக்கணுன்றதுக்கு அவங்க எல்லாம் சொல்லி கொடுத்து நம்ம அதெல்லாம் முடித்த பிறகு இங்கே புதுப்பிக்கணுங்க.
അതാണ് ഈ കൂദാശ, സ്നേഹത്തിന്റെ കൂദാശയിൽ പറയുന്നത്. അപ്പൊ ഈ സ്നേഹത്തിന്റെ വിരുദ്ധമായ പ്രവർത്തനങ്ങൾ വന്നാൽ തീർച്ചയായിട്ടും
அவ்வளோதாங்க, இவ்வளோ தான் வேலை. இதுக்கப்புறம் நம்ம வந்து வீ அந்த கீழே போகணும். கீழே போயிட்டு இந்த மாதா கிட்ட நம்ம எல்லாம் மொத்தமாக சேர்த்து ப்ரேயர் பண்ணுவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேர் வச்சு ப்ரேயர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லைனில் போவாங்க. இந்த ப்ரேயர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுவாங்க கிட்டே இருந்துட்டு. அதுக்கப்புறம் போத்து இதை எல்லாருமே வந்து லைனாக போவாங்க. போயிட்டு அந்த மாதா உடன்படிக்கை அந்த மாதா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த சைடு இந்த இந்த மாதா கிட்ட வந்து எல்லாம் லைனாக போவாங்க. விளக்கு இந்த கொடையெல்லாம் வச்சுட்டு போவாங்க. போயிட்டு இந்த மாதா கிட்ட நம்ம வந்து உடன்படிக்கை நம்ம புதுப்பிக்கணும். அவ்வளோதாங்க, இவ்வளோ வேலை தான். இதுக்கப்புறம் நமக்கு வேலை கிடையாது. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஃபாதர் சொன்ன மாதிரி நம்ம அந்த மெழுகுத்திரி வச்சு நம்ம எப்படி ப்ரேயர் பண்ணோம், எப்படி நம்ம அது மாதிரி நடக்கணுன்றது சொல்லி கொடுத்ததெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நமக்கு இருக்கிற வேண்டுதெல்லாம் சூப்பராக நிறைவேறுது. அதுக்கப்புறம் மூணு மாதம் கழித்து வந்து திருப்பி வந்து நம்ம இந்த இடத்த வந்து புதுப்பிக்கணும். அவ்வளோதான். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம சென்னையிலேருந்து போ மத்தியானம் சென்னையில் ஒரு மூன்றரை மணி ட்ரெயினுக்கு ட்ராண்ட்ரம் ட்ரெயினுக்கு புறப்பட்டோம்னா ஆலப்புழையில் இறங்குங்க. ஆலப்புழையிலேருந்து வந்து உங்களுக்கு வந்து சேர்த்தலைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே தெரியும் அந்த மாதாவோட சுரூபம் நிற்கிறத. அங்கேயே நம்ம வாசலாண்டே நிப்பாட்டுவாங்க இந்த வண்டியை. பாருங்கள், இந்த மாதிரி வாசல் இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த சர்ச்சு. இப்போ இந்த மாதிரி வாசலுக்கு எதிரிலே நம்மளை நிப்பாட்டுவாங்க வண்டியை. நம்ம சேர்த்தலை வர வண்டி, அதுக்கு சேர்த்தலைன்னு பேர். சேர்த்தலைன்னு எடுங்க. ஆலப்புழையில் இறங்கிட்டு ஆலப்புழையிலேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி சேர்த்தலை வந்து இறங்குனா இந்த இடத்துல வந்து நம்ம கிருபாசனன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சர்ச் இருக்கும். அதுக்குள்ளே போய் நம்ம என்னென்ன செய்யன்றது நம்ம அவங்க போனால் உள்ளே சொல்லி கொடுப்பாங்க. முத முதல் வர்றவங்க யாருன்னு சொன்னீங்கன்னா அவங்க அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் முதல்ல வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன இடம் ஏதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க, இதோட விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து போகிறதும் போகாத இருக்கிறதும் உங்களோட விருப்பம். இதை நீங்கள் எல்லாருக்கும் தெரிவிங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் பார்த்து எல்லா இதெல்லாம் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க எல்லாருமே லைக் கொடுக்க மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். இந்த அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த இந்த உடன்படிக்கை மாதாவை வந்துட்டு கிருபாசனத்தில் தான் பாருங்கள். இந்த கிருபாசனத்தில் உடன்படிக்கை மாதாவும் இப்படி தான் இருக்கும். இந்த உடன்படிக்கை மாதாவை நல்லா நினச்சிட்டு நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம்னா நம்மளோட விஷயங்களெல்லாம் நல்லா சூப்பராக நிறைவேறுதுன்னு என்னோட நம்பிக்கை. அதனால் உங்களுக்கும் அந்த நம்பிக்கை வரட்டும்னு சொல்லிட்டு நான் பிரார்த்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.